அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களுடன் பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உங்களுடன் ஒரு ஜாதகத்தில் ஒரு ராசியில் ஒரு ராசி கட்டத்தில் சந்திரனுடன் குரு சேர்ந்திருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து மிகச் சுருக்கமாக பேசுகிறேன். வளர்பிறை சந்திரனாக இருந்து அந்த வளர்பிறை சந்திரனுடன் குரு சேர்ந்திருந்தால் இக்கிரக சேர்க்கை உள்ளவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அடிப்படை தேவைகளுக்கு சிரமமே வராது. ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ, அது ஆணோ பெண்ணோ, என்ன தேவையோ அந்த அடிப்படை தேவைகளுக்கான சிரமம் வாழ்நாள் முழுவதும் அந்த ஜாதகருக்கு வராது. அதே போல் அந்த ஜாதகரிடத்திலே வசிய சக்தி நிறைந்திருக்கும். யாரையும் தன் பக்கம் ஈர்த்து விடுகிற ஒரு வசிய சக்தி நிறைந்திருக்கும். அதே போல் இவர்கள் எங்கு சென்றாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் சரி, அங்கே இவங்களோட தேவையை நிறைவேற்றுறதுக்கு யாராவது ஒருத்தர் வந்துடுவாங்க, இருப்பாங்க. அப்படி ஒரு அமைப்பு இந்த ஒரு ராசி கட்டத்தில் குருவும் வளர்பிறை சந்திரனும் சேர்ந்திருந்தால் அப்படி ஒரு யோகம் உண்டு. அதே போல் இந்த வளர்பிறை சந்திரனுடன் குரு சேர்ந்திருக்கிற ஜாதகர்களை பார்த்தால் தன்னை விட உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களிடம் மட்டுமே தான் பழகுவார்கள். குரு அந்தஸ்தினுடைய நாயகன் அல்லவா? ஆகவே வளர்பிறை சந்திரனுடன் குரு சேர்ந்திருக்கிற போது தன்னை விட ஒருபடியாவது அந்தஸ்தில் உயர்ந்தவர்களோடு தான் இவர்களுடைய தொடர்புகள், இணைவுகள் இருக்கும். இது வளர்பிறை சந்திரன் குருவுடன் சேர்ந்திருக்கிற போது தருகிற பலன். அதே நேரத்தில் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் பலன் மாறிவிடும். தேய்பிறை சந்திரனுடன் குரு சேர்ந்திருக்கிற போது இவர்களுக்கு திருட்டுப்பட்டம், அவமானம் ஏற்படும். அவமானம், திருட்டுப்பட்டம் கூட ஏற்படும். இவர்கள் மற்றவர்களுடைய உரிமையை, பொருளை பறிப்பார்கள், அல்லது தங்களுடைய உரிமையை, பொருளை மற்றவர்களிடம் இழப்பார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த தேய்பிறை சந்திரனும் குருவும் இணைந்திருக்கிற போது அந்த கிரக சேர்க்கை ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இருக்குமானால், ஒரு குடும்பத்தில் ஒரு 2 பேர், 3 பேர், 4 பேர், 5 பேர் ஒரு குடும்பத்தில் இருக்கிறார்கள் என்றால் அதிலே ஒருவருக்கு மேற்பட்டவருக்கு இந்த தேய்பிறை சந்திரனுடன் குரு சேர்ந்திருக்குமானால் அவர்களை குடும்பத்தை விட்டு, ஊரை விட்டு, ஊரை விட்டே குடும்பத்தை வெளியேற்றுகிற நிலை ஏற்படும். கொஞ்ச காலமாவது அவர்கள் தலைமறைவாக வாழக்கூடிய நிலை ஏற்படும். ஊரை விட்டு தலைமறைவாக வாழக்கூடிய நிலை ஏற்படும். இது தேய்பிறை சந்திரனுடன் குரு சேர்ந்திருந்தால் இந்த அசுப பலன்.
அதே நேரத்தில் வளர்பிறை சந்திரனோடு குரு சேர்ந்திருக்கிற போது ஒரு சுபபலன், தேய்பிறை சந்திரனுடன் சேர்ந்திருக்கிற போது ஒரு அசுப பலன். ஆனால் அந்த சந்திரனை குரு பார்த்தால் அது யோக பலன். முழுக்க முழுக்க ஒரு மனிதனுக்கு யோகத்தை தரக்கூடிய பலன் குரு சந்திரனை பார்க்கிற போது, வளர்பிறை சந்திரனை பார்க்கிற போது. அதற்கு பெயர்தான் குருச்சந்திர யோகம். இந்த குருச்சந்திர யோகம் உள்ளவர்களுக்கு பதவி, புகழ், செல்வம், செல்வாக்கு அனைத்தும் கிடைக்கும், உறுதியாக அறுதியிட்டு கிடைக்கும். அதுதான் குருச்சந்திர யோகம். ஆனால் அதே நேரத்தில் இப்போ எங்கிட்ட கூட எத்தனையோ ஜாதகம் வருது, அதில் பார்க்குற குருச்சந்திர யோகம் இருக்குது. ஆனால் அந்த யோகம் அவங்களுக்கு கிடைக்கல. ஏன்? அந்த தசை அவர்களுக்கு வரலை. ஒன்று, சின்ன குழந்தையாக இருக்கிற போது அந்த தசை வந்து போயிருக்கும், அல்லது வாழ்நாளில் கடைசி பகுதியில் அந்த தசை வரலாம், அல்லது வாழ்க்கையில் வராமலே போகலாம். சம்பந்தப்பட்ட தசை, அந்த யோக தசை வாழ்க்கையின் பருவகாலத்தில் வருகிற போது அந்த யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அதுதான் குருச்சந்திர யோகம். எந்த யோகமாக இருந்தாலும், அது சுபயோகமாக இருந்தாலும் சரி, அசுபயோகமாக இருந்தாலும் சரி, யோகமோ அவயோகமோ, சம்பந்தப்பட்ட தசாபுத்தி வருகிற போதுதான் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் என்று கூறி, மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று அன்புடன் கேட்டு, விரைவில் சந்திரனுடன் சனி சேர்ந்திருந்தார் என்கிற மிக முக்கிய கிரக பலன்களை உங்களோடு பேசுகிறேன் என்று அன்புடன் தெரிவித்து உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.